தமிழ்நாட்டுக்காகவே பெரியார் பிரபாகரன் மோத விட்டு RSS இறக்கி விடப்பட்ட ஒரு கொள்கை தான் இது. இது தமிழ்நாட்டுக்காக எக்ஸ்க்ளூசிவாக உருவாக்கப்பட்ட ஒரு ஒர்க்கு. அந்த ஒர்க்கை படிப்படியாக சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். குறிப்பா ரஜினியை சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு அவன் பெரியார் பத்தி விமர்சனம் பண்றான். விஜய் அரசியலுக்கு வராருங்க, நான் பெரியார்னு சொல்லிட்டாரு, இவன் பதட்டம் ஆகிறான். அதுக்கப்புறம் ஒரு வாரம் பைத்தியமா கத்திக்கிட்டே இருக்கான். சட்டையை கிழிச்சிட்டு இதுக்கு அதுக்கு இதுக்கு அதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கான். அப்புறம் நேரா போய் ரஜினியை பார்க்கறான். ரஜினினா யாரு? குருமூர்த்தி ஒரு டீம். இவன் ரஜினியை பார்க்க இவன் கூட போனது யாரு? இன்னொன்னு RSS கிறுக்கு யாரு? ரவீந்திரன் துரைசாமி. வாயை திறந்தாலே ஜாதி, வாயை திறந்தாலே RSS. முழுக்க முழுக்க தெரியும் அவர் RSS புரோக்கர்னு. அந்த ஆளு கூட்டு போய் தான் ரஜினியை சந்திக்கிறான். சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு அவன் பெரியாரை பத்தி பேச ஆரம்பிக்கிறான். அப்ப கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் ரொம்ப தெளிவா தெரியுது. எப்பா இவனும் பெரியாரிசம் பேச வர்றான், இனிமேல் உனக்கு இங்க மார்க்கெட் இருக்காது, நீ பெரியார நேரடியா அடி, உனக்கு நாங்க ஃபண்ட் இறக்குறோம், இதுல விஜயையும் காலி பண்ணலாம், திமுகவையும் காலி பண்ணலாம், பெரியாரையும் காலி பண்ணலாம். இதுதான் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்க்குற ப்ரெஸ் மீட்லலாம் சந்திக்க தயாரா சந்திக்க தயாரான்னு சீமான் எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தார். இன்னைக்கு ஒருத்தர் சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நியூஸ் 18ல 2 பேரும் மாறி மாறி சவால் விட்டு 2 பேரும் ரெடின்ட்டாங்க. என்ன நடக்க போகுது, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்ல சீமானும் ரெடின்னு சொல்லியிருக்காரு எல்லாரும்.
ஆமா, சீமான் அதான் 2 பேரும் ரெடின்ட்டாங்க. சந்தோஷம் ரெடின்ட்டாரு, அவரும் ரெடின்ட்டாரு, சேனலும் ரெடின்ட்டாங்க. ஒரு கண்ணியமான இது நடக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை சீமான் எல்லாத்துட்டையும் சொல்லுவார்ல, என்கிட்ட பேச தயாரா, என்கிட்ட பேச தயாரானா பேசுகிற தயாராக இருக்காங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சந்தோஷ் கொடுத்த பேட்டி. ரெண்டாவது சந்தோஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர்கிட்ட சில ஃபோட்டோஸ் இருக்குது, வீடியோஸ் இருக்குது. சீமான் காமிச்ச ஃபோட்டோ பொய் அப்படிங்கிறத வந்து அவர் ரொம்ப தியரிட்டிக்கலாக விளக்குறார். டெக்னிக்கல் ஃபேக்டர்ஸ், நம்ம வந்து டெக்னிக்கலாக வந்து சில விஷயங்கள் சொல்ல, சீமான் வந்து அங்கே போகல, ஆமக்கறி சாப்பிடல, அவர் வந்து பொய் சொல்கிறாருங்கிறத தாண்டி ஒரு தியரிட்டிக்கலாகவே அந்த சூழல் என்ன, 2007-8 அங்கே ஈழத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருந்துச்சு, அது மாதிரியான நெருக்கடியான சூழலில் யார் யாரெல்லாம் அங்கே போனாங்க, எதுக்கு போனாங்க, சீமான் எதுக்கு போனார் அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விளக்கமாக அவர் சொல்லியிருக்காரு. இந்த டிபேட்லேயே அவர் சொல்கிறாரு, சீமான் என் கூட விவாதிக்க தயாரா, விவாதிக்க தயாரா அப்படிங்கிறாரு. சீமான் வந்தால் அவர்கிட்ட இருந்த ஃபோட்டோவோ வீடியோவோ அவர் வெளியே காமிக்கிறதுக்கு உறுதியாக இருக்கார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஃபோட்டோவோ வீடியோவோ அவர் வெளியே காமிச்சாருன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, சீமான் காமிச்ச ஃபோட்டோ பொய், அவர் வந்து ஒரு ஃபோட்டோவை எடிட் பண்ணி பிரபாகரன் ஒரு பக்கத்தில் தான் இருக்கிற மாதிரி எடிட் பண்ணி இந்த மக்களை ஏமாத்திருக்காரு அப்படிங்கிறது உறுதியாக வெளியே அம்பலமாகும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், பெரிய ஆடியோ, இறுதி யுத்தத்தினுடைய கடைசி நாளில் விடுதலை புலிகளுடைய கடல் பிரிவு தலைவர் திரு சூசி அவர்கள் அவர் பேசிய ஆடியோ ஒன்று கடைசி நேரத்தில் வெளியே வந்துச்சு இல்லையா, அந்த ஆடியோவினுடைய ஒட்டுமொத்தத்தை நான் வெளியிடுறேன். ஏன்னா அந்த ஆடியோ பேசினதே சந்தோஷ்ட தான். ஏன்னா இவர் அங்கே வந்து திரைப்படம் எடுக்கிறதுக்காக அவர் போயிருக்கார். ஸோ அவர் ஆமாம் பயிற்சி கொடுக்க போயிருக்காங்க.
இவர் அங்க பயிற்சி கொடுக்கறதுக்காக போனதா கேள்விப்பட்டோம்.
எல்லாளன் திரைப்படம் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. எல்லாளன் படங்கள் நானே பார்த்துருக்கேன். எல்லாளன் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு படமாக அவங்க எடுக்க முயற்சி பண்ணாங்க. அது குறிப்பாக சொல்ல போனால் ஏன் எல்லாளன் அவங்க எடுக்க முயற்சி பண்ணாங்கன்னா, அது அனுராதபுரத்தினுடைய அட்டாக். அனுராதபுரம் அட்டாக் பண்ணுறப்ப நான் தமிழ்நாட்டிலேருந்து செய்தியெல்லாம் எடுத்து அப்போ வந்து படித்து பார்த்துருக்கேன். ஏன்னா அனுராதபுரம் அட்டாக்ல வந்து கரும்புலிகள் அட்டாக் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அட்டாக். அது வந்து புலிகள் வந்து ஒட்டுமொத்தமாக அனுராதபுரத்தில் இருந்த இலங்கை இராணுவத்தினுடைய விமானப்படை தரத்தை அந்த அந்த தலைமை தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. உலகமே வியந்து பார்த்துச்சு. குறிப்பாக வெஸ்டில் இருக்கக்கூடிய, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து என்ன இவ்வளோ பெரிய அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வியந்து பார்த்தாங்க. அது எவ்வளோ பெரிய அட்டாக் அப்படின்னு தமிழ்நாடு அன்னைக்கு புரிஞ்சுக்கல, நானும் அன்னைக்கு புரிஞ்சுக்கல. ஒரு பெரிய அட்டாக்கு, புலிகள் அவங்க தரப்புலேருந்து தமிழ்நாட்டில் செய்திகளை வெளியிடுறாங்க. அது எவ்வளோ பெருசு அப்படின்னு புரிஞ்சுக்கூடிய அளவுக்கான பக்குவம் இல்லாத காலகட்டத்தில் ஒரு கல்லூரி மாணவனாக நான் இருந்திருக்கேன். ஆனால் பிற்பாடு அந்த அரசியலை தெரிஞ்சுக்கும் போது எவ்வளோ பெரிய அட்டாக் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பெரிய வியப்பாக இருக்குது. அந்த அட்டாக் குறித்து தான் எல்லா படம் எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. நிறைய பேர்த்த அப்ரோச் பண்ணாங்க, நிறைய பேர் இங்கிருந்து போயிருக்காங்க, நிறைய பேர் பயிற்சி கொடுத்துருக்காங்க. இதில் புது செய்தி என்ன அப்படின்னா, சீமான் அந்த பயிற்சிக்கு கூட கூப்பிடல.
அப்ப அவர் எதுக்கு தான் போனார்? ராமகிரி சபை.
சீமான் கூப்பிடும்போது என்ன அப்படின்னா, ராமகரி சாப்பிடல. அவர் கூப்பிடுறது என்ன அப்படின்னா, அவர் தலைவர் எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா, குறிப்பாக அவர் தமிழ்நாட்டில் வந்து சில மேடைகளை, பெரியார் மேடைகளில் பெரியார் கொள்கையில் அவர் பேசியிருக்கார். அங்கே குறிப்பாக செஞ்சோலை குறித்து அங்கே நடந்த அழிவு குறித்தெல்லாம் அவர் ரொம்ப வீரவசனமாக பேசியிருக்கார். அது அவர் மட்டும் கிடையாது, எல்லாருமே அன்னைக்கு பேசினாங்க. சீமானுடைய ஸ்பீச்சு நிறைய அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அவர் ரொம்ப வீரமாக பேசினதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் பொய்யெல்லாம் இல்லை. அந்த பேச்சின் அடிப்படையில் அவர் ஒரு பெரியார் மேடைகளில் குளத்தூர் மணியனோட, கோவை ராமகிருஷ்ணனோட, வைகோ அண்ணன் கூட இவங்களோட எல்லாம் மேடையை பகிர்ந்துக்கிறதுனால ஒரு நம்பகமான ஆள்னு அவரை கூப்பிடுறாங்க. யார் அது கூப்பிடுறாங்க? டைரக்டா தலைவர் கூப்பிடுறான்னு சீமான் சொல்றதெல்லாம் பொய்ன்னு அம்பலமாயிடுச்சு. ஏன்னா அவருக்கு 1000 வேலை. இறுதி யுத்தம், அதாவது அமைதி பேச்சுவார்த்தைக்கு பிறகு இறுதி யுத்தம் வந்து துவங்கிருச்சு. சண்டை மூர்க்கமா போயிட்டு இருக்கு. பல்வேறு நாடுகள் சிங்களவனுக்கு கொண்டு ராணுவத்தை ஆயுதங்களை குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சண்டை மூர்க்கமா போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்க வந்து பேரலாவே இந்த வரைக்கும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, மக்களுக்கு ஒரு பிரச்சார படமாக இந்த எல்லாளர் நடவடிக்கை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானதுன்னு காமிக்கணும் அப்படிங்கிறத அவங்க விருப்பப்படுறாங்க. அந்த பிரச்சார படமாக பார்க்குறாங்க. நிறைய தலைவர்களும் இப்போ அமைதி பேச்சுவார்த்தை காலகட்டத்தில் போனாங்க. அதுக்கு பிறகு நிறைய தலைவர்கள் போயிருக்காங்க, நிறைய பேராசிரியர் போயிருக்காங்க, ஓவியர்கள் போயிருக்காங்க, தமிழ் ஆசிரியர்கள் போயிருக்காங்க, எல்லாரும் போவாங்க. அதுல இவருடைய பேச்சை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய சேரலாதன் அப்படிங்கக்கூடிய முக்கியமான தளபதி வந்து தலைவர்கிட்டையும் குறிப்பாக வந்து சூச நாட்டியார்ட்டும் இல்லை வந்து அரசியல் பிரிவு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட எல்லாத்துலையும் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அவரை கூப்பிட்டுருக்காங்க. அங்கே கூப்பிட்டு அங்கே ஈழத்தினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத வந்து சுற்றுப்பயணம் எல்லாம் நடந்திருக்கு. பிற்பாடு சந்தோஷ் தெளிவாக சொல்றாரு, இவர் அங்கே போனதே தலைவருக்கு தெரியாது. பிற்பாடு இவர் நச்சரிச்சு தான் தலைவர் சந்திக்கிறதுக்கான அப்பாயின்மெண்ட்டே வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ ஆரம்பத்திலிருந்தே சீமான் சொன்ன ஒரு பெரிய பொய் என்ன அப்படின்னா, என்ன தலைவர் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தாரு, நாம எனக்கு வீட்டில் ஒரு உளவாளியை போட்டு நான் என்ன சாப்பிடுவேன், எப்போ போவேன், எப்போ எந்திரிப்பேன், யாரோட கான்டாக்ட் இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் தலைவர் என்னை பார்க்கணும்னு விருப்பப்பட்டு கூப்பிட்டாரு அப்படிங்கிறாரு.
நீங்க சொல்றது பார்த்தா தலைவர் பிரபாகரன் போர் செய்யறதை விட இவர் தான் பார்த்துட்டு இருப்பார் போல இருக்கே.
ஆமா, அப்படிதான் வந்து அவரோட கதை. இப்போ நான் தலைவருக்கு 1000 வேலை கிடையாது, அவங்க புலிகளுக்கு 1000 வேலை கிடையாது, அவங்க ஆயுத பிரச்சனை போயிட்டு இருக்கும், பண பிரச்சனை நடந்துட்டு இருக்கும், ராணுவ தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கும், உள்ள பஞ்சாயத்துக்கள் இருக்கும், எல்லா பிரச்சனையும் அவங்க பேசி சண்டை போட்டு எல்லாம் தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. சீமானை பார்க்கறதுக்கு ஒரு உளவாளி அப்பாயின்ட் பண்ணி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. அதாவது இவ்வளவு பெரிய யுத்தத்துல சீமானை பார்க்க வேண்டிய தேவை அவங்களுக்கெல்லாம் கிடையாது. ரெண்டாவது, சீமான் அந்த காலத்துல யாருங்கிற கேள்வி தான் சந்தோஷ் முன்வைக்கிறார். இன்னைக்கு இருக்கிற சீமான் கிடையாது. அன்னைக்கு சீமான் யாரு? ஒரு தோல்வி பட இயக்குனர், அவ்வளவுதான். அவர் படம் எதுவுமே பெரிய வெற்றி ஆகல.
அது இப்ப சொல்றாருல்ல, இந்த 200 ரூபாய்க்கு பேசுறாங்கன்னா அப்போ அவர் அந்த வேலை பண்ணிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
நான் என்ன கேட்கிறேன், இவர் வந்து நான் சினிமாலேயே இருந்திருப்பேன், நான் அந்த அரசியலுக்குள்ள வந்துட்டேங்கிறார். நீ சினிமாவில இருந்து என்ன காசு சம்பாரிச்ச?
எத்தனை படம் அவர் பண்ணாரு தெரியல.
அன்னைக்கு இவரோட நிலைமை என்ன? இவர் என்னத்தை சம்பாரிச்சாரு? சினிமாவில் எத்தனை படம் இவர் வெற்றி படம் கொடுத்தாரு? ஒண்ணுமே இல்லைல்ல, எல்லாமே டிராப் தானே. நீ இன்னைக்கு நடு ரோட்டில் வந்து நின்ன, ஆனா அங்க போய் புலிகளை சந்திச்சு தலைவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சு, அந்த வாய்ப்புல எடுக்கப்பட்ட புகைப்படம் கூட உனக்கு கையில கிடைக்கல. அந்த புகைப்படம் இவர் கொடுக்க கூடாதுன்னு புலிகள் அமைப்பே சொல்லியிருக்கு. புலிகள் அமைப்பினுடைய முக்கியமான போராளிகள், பொறுப்பாளர்கள் அந்த படத்தை இவர் கொடுக்கக்கூடாது, இவர் மிஸ்யூஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னதின் அடிப்படையில் கொடுக்காம வச்சிருந்திருக்காங்க.
அன்னைக்கே புலிகள் கணிச்சிட்டு இருக்காங்க எவ்வளவு பெரிய டுபாகூர் அப்படின்னு.
புலிகள் கரெக்டாக கணிச்சிருப்பாங்க. புலிகள் வந்து உண்மையிலேயே வந்து இவரை மாதிரி ஆட்கள் எல்லாம் உள்ளேயே விட்டுருக்க மாட்டாங்க. கொளத்தூர் மணி என்ன சொன்னாங்க, வன்னியரசன் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விட்டுருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் அவர் பயன்படுவார், இப்படிலாம் நல்லா பிரச்சாரம் பண்ணார். அன்னைக்கு அவர் மேடையில் பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணார் தான், மேடையில் பயங்கர வீரவசனம் பேசினார். அன்னைக்கு அவர் போகும்போது பெரியாரிஸ்ட், அன்னைக்கு அவர் போகும்போது அவர் பெரியாரிஸ்ட் தான். பெரியார் மேடைகளில் பேசினார். பெரியார் மேடைகளில் பேசியதால் தான் தலைவர் அவர் சந்திச்சார். அவர் ஒரு கம்யூனிஸ்ட் மேடையில் பேசினதால் அவர் சந்திக்கல, அவர் வந்து காங்கிரஸ் மேடையில் பேசி அவர் சந்திக்கல, அவர் வந்து வேற வேற கட்சி மேடைகளை பேசி சந்திக்கல, அவர் RSS மேடைகளை பேசி சந்திக்கல. நீ பெரியார் மேடையில பேசினதுக்காகத்தான் தலைவர் உன்னை சந்திச்சார். நீ கொளத்தூர் மணி அண்ணனோடையும் கோவை ராமகிருஷ்ணனோடையும் அண்ணன் வைகோவோடையும் மேடையை பகிர்ந்துகிட்ட ஒரே காரணத்துக்காக தான் உன்னை கூப்பிட்டு அவர் சந்திச்சிருக்கார். அதன் அடிப்படையில் தான் சந்திப்பு நடக்குது. ஆனா நீ போயிட்டு வந்ததுக்கு பிறகு நீ வந்து பெரியாரிஸ்டா தான் இருந்த. போயிட்டு வந்ததுக்கு பிறகு தலைவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, அவர் ஒரு பகுத்தறிவாதின்னு நீ ஆனந்த விகடன்ல பேட்டி கொடுத்துருக்க. அந்த பேட்டி இன்னைக்கு வரைக்கும் ஆனந்த விகடன்ல இருக்கு. கண்டேன் தலைவர்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுக்குற. அதுல நீ சொல்ற, குறிப்பாக ஈழத்தினுடைய மிக முக்கியமான போராளிகள் அவங்களுடைய இறப்புக்கு பிறகு அவருக்கு வந்து பிரபாகரன் அவர்களுக்கு வந்து சுத்தமா கடவுள் நம்பிக்கை இல்லாம போயிட்டாரு, அவர் ஒரு பகுத்தறிவாதியா தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதை நீ ஆனந்த விகடன்ல பதிவு பண்ணியிருக்க. அது மட்டும் இல்லாம அவர் சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு 2011 10கள்ல நீ மேடையில பேசும்போது பிரபாகரன் சொன்னாரு, பெரியாரை போன்ற ஒரு தலைவர் எங்களுக்கு இல்லை, அண்ணாவை போன்ற எங்களுக்கு தலைவர் இல்லைன்னு பிரபாகரன் சொன்னதாக நீ மேடையில பேசின வீடியோ இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
இன்னைக்கு அந்த பெரியாரை தான் வந்து பிரபாகரன், தலைவர் பிரபாகரனுக்கு எதிராக நிறுத்துறாரு.
தலைவர் பிரபாகரனே பெரியாரை எதிர்த்தாரு அப்படிங்கிற இடத்துக்கு நீ கொண்டு வந்துரு.
பெரியாருடைய கொள்கையை உள்வாங்கி பெண்களை முன்னிலைப்படுத்தி பெண்களுக்குன்னு தனியா படை கட்டினவர் தலைவர் பிரபாகரன்.
ஆமா,
ஆனா இன்னைக்கு அவரே வந்து பெரியாருக்கு எதிராக திருப்பி விடுறாரு சீமான்.
பழ நெடுமாறனை விட நேர்மையான மனிதர் தமிழ் சமூகத்தில் இல்லை. 5 பைசா கூட சம்பாதிக்காம தமிழீழ அரசியலுக்காக, தமிழ் தேசிய அரசியலுக்காக தன்னை தியாகம் பண்ணி கொண்டவர். எப்போதும் ஒரே நிலைப்பாடில் இருக்கக்கூடியவர். அவர் வந்து மணியரசன் மாதிரி நேர்த்தி கொண்டு நினை கொண்டு பேசுறவர் கிடையாது. சீமான் மாதிரி காலையில் ஒன்று மாலையில் ஒன்று பேசுறவர் கிடையாது. அவர் நேர்மையான ஒரு தலைவர் தான்.
நெடுமாறன் வெளிப்படையாகவே சொல்றாரு, பிரபாகரன் பெரியாரின் பேரன் அப்படின்னு எழுதியிருக்காரு அவரு. அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. எப்படியெல்லாம் புலிகள் சாதியை மீறி அங்க வந்து ஒரு சாதியற்ற திருமணத்தை நடத்துனாங்க, பேருக்கு பின்னாடி சாதி இல்லாம பண்ணியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனா, இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா, யாரு எந்த ஊரு என்னன்னு தெரியவே கூடாது, எந்த ஜாதியும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பேரையே மாத்திருக்காங்க. எல்லாமே தமிழ் பேரா மாத்திருக்காங்க. ஸோ அப்போ நீ எந்த ஊர்லேருந்து வரலாம், எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, யாழ்ப்பாணத்துலேருந்து வரலாம், நீ வன்னியிலேருந்து வரலாம், மன்னார்லேருந்து வரலாம், நீ கிழக்கு மாவட்டத்துலேருந்து வரலாம், நீங்கள் வந்து மலையகத்திலேருந்து ஒரு தமிழர்களாக புலிகள் இயக்கத்தில் சேரலாம். நீங்கள் எதுலேருந்து வந்தாலும் தமிழர்களாக மட்டும்தான் இருக்கணும். சாதி இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது. மதம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் பேரையே மாத்துறாரு. அவர் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அதா இருக்கலாம், அதா இருக்கலாம், பேரை மாத்துறாரு. தாம் பிள்ளைக்கு சார்லஸ் ஏன் பேர் வைக்கிறாரு? முக்கியமான போராளியினுடைய ஞாபகத்தமாக தான் பேர் வைக்கிறாரு. அப்போ அவர் கிறிஸ்தவர் அப்படின்னு எல்லாம் இல்லை, அவர் ஒரு இந்து மதத்திலிருந்து வருது, முருக வழிபாட்டிலிருந்து வரவர் தான். அவர் ஏன் சார்லஸ்னு பேர் வைக்கிறாரு? மத பாகுபாடுகளை பெருசாக அவர் கண்டுக்கல. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில பெரியாரின் பேரன்னு நெடுமாறன் அங்கீகரித்து சொல்றாரு இல்லையா, அந்த இடத்துக்கு தான் புலிகள் இயக்கம் இருந்திருக்கு. அவர் ஒரு பகுத்தறிவாதியா இருந்திருக்காரு. நீ இன்னைக்கு முருகனை எடுத்துட்டு முருகன் என் கடவுள், மாயோன் என் கடவுள்னு சொல்லிட்டு நீ பச்சைத்தோட போட்டுட்டு சுத்திட்டு இருக்கியே, நீ பிரபாகரன் கொள்கையை ஃபாலோ பண்றியா இல்லையா? பிரபாகரன் சொன்ன பகுத்தறிவு நீ ஏன் ஃபாலோ பண்ணல? பிரபாகரன் சொன்ன பெண் விடுதலை ஏன் நீ ஃபாலோ பண்ணல? அப்ப நீ பண்ணல, நீ பிரபாகரனுடைய கொள்கைக்கு நேர் எதிராக தான் நீ செயல்படுற.
கண்டிப்பா
ரெண்டாவது, எந்த காலகட்டத்தில் எந்த இடத்தில் பிரபாகரன் திராவிடம் நமக்கு எதிரின்னு சொன்னாரு? அவருடைய 30 ஆண்டு கால அரசியல் போராட்ட வரலாறில் ஒரு இடத்திலாவது திராவிடம் எதிரின்னு சொன்னாரா? சொல்லல.
அப்படி ஒரு தரவே இல்லை.
பிரபாகரனை சந்திக்க அனுமதி கிடைத்த பெரும்பாலானவர்கள் திராவிட கொள்கை கொண்டவர்கள் தான். இங்க பெரியாரிஸ்டுக்கு மட்டும்தான் அந்த திமிரும் திராணியும் இருந்துச்சு. கடல் கடந்து போய் தலைவரை சந்திக்கக்கூடிய ஆற்றல் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதே போல தலைவரும் இங்க இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டை மட்டும்தான் நம்பிக்கையா நம்பினாரு, அதுக்கான உறுதி அவர்கிட்ட இருந்துச்சு. ஸோ அப்போ நீங்க கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், அது மட்டும் இல்லாம வைகோ, லோக ஐயப்பன், இது மாதிரி பெரியாரிஸ்டுகள் பட்டியல் ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. கடந்த காலங்களில் தமிழ் தேசியம் பேசின ஏன் மணியரசன் போய் பிரபாகரனை பார்க்கல? பார்க்கல, அலோ பண்ணவே இல்லைல்ல. ஏன் இது இல்லாம இன்னும் இன்னைக்கு பெரியாருக்கு ஆதரவா இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள யாரையுமே வந்து தலைவர் பார்க்கல, தலைவரை பார்க்கறதுக்கான முயற்சியே எடுக்கலையே. இன்னைக்கு நீ வந்து பிரபாகரனை வரிஞ்சு கட்டிட்டு பேசக்கூடிய மணியரசன் ஏன் நீ போய் பிரபாகரனை பார்க்கல? பிரபாகரனுக்காக நீங்க என்ன போராட்டம் நடத்துனீங்க? ஈழத்துக்காக என்ன போராட்டம் நடத்துனீங்க?
இவங்க நினைச்சா போய் பார்க்க முடியாது, அவங்க நினைக்கணும் இல்லையா?
இப்ப நம்ம சீமானை குறை சொல்றோம், Seeman எதுவுமே பண்ணல. 2008 தலைவர் நீ சந்திச்சு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில மேடைகள்ல ஈழத்துக்கு ஆதரவாக பேசியிருக்க. சரி, உனக்கு அப்போ வயசு என்ன? கிட்டத்தட்ட 40 பிளஸ். நான் என்ன கேட்கிறேன், அது உன்னுடைய 40 ஆண்டுகால் வரைக்கும் நீ வந்து புலிகள் இயக்கத்தையும் தமிழீழ விடுதலையும் நீ பேசவே இல்லை.
உன்னுடைய 40 வருஷம் வரைக்கும் சீமான் அவருடைய 40 வயசு வரைக்கும் புலிகள் இயக்கமோ பிரபாகரனோ தமிழீழ விடுதலையோ எதுவுமே பேசல. அப்போ உனக்கு என்ன அரசியல் அறிவு இருந்திருக்கும்? திடீர்னு அது நீ பெரியார் மேடைகளுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த உணர்ச்சி உனக்குள்ள வருது. உனக்கு நியாயப்படி பார்த்தா உனக்கு தமிழீழம் பெரியாரிய கொள்கையை பெரியார் மேடைகள் தான் கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் நீ வர்ற, அதுக்கு அதனூடாக தான் நீ தலைவர் போய் சந்திக்கிற, இதெல்லாமே நடக்குது. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரியாரிஸ்டா இருந்ததுனால தான் அவங்க கூப்பிட்டாங்க, சந்திச்சாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு பகுத்தறிவாதியாக பிரபாகரன் இருந்ததுனால தான் அவர் வந்து பெரியாருக்கு எதிர்ப்பாலாம் இல்லை, அவரும் பகுத்தறிவாதி தான். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, நீ தானே மேடையில் பேசின, நான் போயிட்டு வந்தேன், அண்ணன் என்கிட்ட சொன்னாரு, உங்களை போன்ற தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி அண்ணா மாதிரி பெரியார் மாதிரி எங்களுக்கு தலைவர் இல்லைன்னு நீ சொன்னல, அது பொய்யா? இப்போ ஒரு கேள்வி வருதா இல்லையா?
வருது.
அப்ப அது உண்மையா பொய்யா சொல்லணுமா இல்லையா? மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரஸ் மீட்ல போய் இதுக்கு ஆதாரம் என்ன, இதுக்கு ஆதாரம் என்ன கேட்கிறான் பத்தியா சீமான். எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் கூட நேர்மையான ஒரு கேள்வியை கூட அவர்கிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பா.
கேள்வியை ஆர்குமெண்ட்டை ஸ்ட்ராங்கா சீமான கேள்வி கேட்கறதுக்கு பத்திரிகையாளர் இல்லாதனால வாய்ச்சாவளர் விட்டுட்டு இருக்காரு. அதனால பொய் பேசிட்டு இருக்காரு, வெட்டி கட்டி ஒட்டி பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர் எல்லாமே அம்பலமாய் நிக்குது. சந்தோஷ் என்ன சொல்றாரு? உண்மையிலே நேர்மையை கேட்கிறேன், 2008 நீ யாரு முதல்ல? நீ ஒரு 10 மேடையில பேசியிருப்பியா? அதுவும் பெரியார் மேடையில பேசணும், ஒரு பெரியார் நீ ஒரு பெரியாரிஸ்டா இருந்தனால உன்னை கூப்பிட்டாங்க, அதுக்கு முன்னாடி ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறாரு. சரி ஓகே, 2008 பிப்ரவரி தலைவரை பார்த்துட்டேன். பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு 2009 10 இந்த எந்த காலகட்டத்திலையும் ஏன் புலிகளை பத்தி நான் தலைவர் சந்திச்ச பத்தி நீ பேசவே இல்லை? திடீர்னு ஒரு படம் அது ஏன் ஆனந்த விகடன்ல வருது? நீ தலைவரை சந்திச்ச விஷயம் எப்படி ஆனந்த விகடனுக்கு தெரியுது? நான் என்ன கேட்கிறேன், யாருக்குமே நீ சொல்லலன்னு நீ சொல்ற, ஆனா நீ சந்திச்சிருக்கிற விஷயம் எப்படி ஆனந்த விகடனுக்கு தெரியுது?
இவர் ஒரு சுய விளம்பரம் தேடி இருக்காரு.
அப்போ ஆனந்த விகடனை அப்ரோச் பண்ணது யாரு? ஆனந்த விகடன் உன்னதுக்கு அப்ரோச் பண்ணா? அந்த ஆனந்த விகடன் பிரபாகரன் பகுத்தறிவாதி நீ பேட்டி கொடுத்துருக்கியா இல்லையா? அதுல கொடுத்த அந்த போட்டோ எடிட் பண்ணப்பட்ட போட்டோ அப்படிங்கிறத அம்பலப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு மேல என்ன சொல்றாரு, இந்த சந்தோஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரிஜினலா எடுத்த போட்டோ இருக்கு, 8ல இருந்து 9 நிமிஷம் தான் எடுத்து பேசினாங்க. அதுல ஒண்ணு இவர் பாலிடிக்ஸ் எல்லாம் பேசல, இவர் சொன்னது மொத்தம் பொய். நான் துப்பாக்கி பயிற்சி கொடுத்தாரு, நான் வந்து அரிசி கப்பலை பார்த்து சுட்டேன், நான் அப்படி
அதுவும் இவரு வந்து தலைவர் சொன்னாரு, இந்த கை வலிக்கிற வரையும் நீ இப்படி பண்ணு, அது அதுக்கப்புறம் தான் உனக்கு வரும், சினிமால பயங்கரமா பண்ற.
எல்லாம் பொய், மொத்தமும் கட்டுக்கதை, மொத்தமும் கட்டுக்கதை. சரி, இவர் எவ்வளோ கட்டுக்கதையெல்லாம் பேசியிருக்காரு. இன்னும் நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய குழு இவர் ஆதரிக்குது இல்ல, அந்த குழுவை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப ஆபத்தாகவும் பாவமாகவும் இருக்கு.
ஆமா,
நான் என்ன கேட்கிறேன் அவங்கள்ட்ட அப்படின்னா, ஒருத்தர் அரசியலை துவங்கும் போதே ஃபோர்ஜரி பண்ணி ஃப்ராடு பண்ணி அவனோட பாலிடிக்ஸை துவங்குறான். அவனோட பாலிடிக்ஸ்ல எப்படி நேர்மை இருக்குன்னு நீங்க நம்புறீங்க? அவன் பேசுறதை மட்டுமே வச்சு நீங்க பாலிடிக்ஸ்ல அவன் எப்படி நேர்மை இருக்குன்னு நம்புறீங்க? நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் வளம் கொள்ளை போகிறது, மண்ணை வெட்டி எடுக்கிறார்கள் அப்படின்னு சீமான் பேசுறான். வெட்டி எடுக்கிறது வைகுண்டராஜன் தானே? போய் அவர் வீட்டு முன்னாடி போராட்டம் பண்ணு, விவி மினரல்ஸ் முன்னாடி போராட்டம் பண்ணு, அவருக்கு ஒரு டிவி சேனல் இருக்கு, டிவி சேனல் முன்னாடி போய் போராட்டம் பண்ணு.
நீங்க சீமானோட அடிமடியிலே கை வைக்கிறீங்களே.
அதெல்லாம் ஏன் சேட்டை பண்ண மாட்டேங்கிற? அப்ப நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் தமிழ் கல்வியை வணிகம் பண்றாங்க, தமிழ்நாட்டு கல்வி அழிஞ்சிருச்சு, காசுக்கு வணிகம் வைக்கிறாங்க. போ SRM முன்னாடி போராட்டம் பண்ணு, வேல்டெக் முன்னாடி போராட்டம் பண்ணு, இல்ல VIT முன்னாடி போராட்டம் பண்ணு, எல்லாம் தமிழ்நாடு தானே, அங்க ஏன் போக மாட்டேங்கிறேன்? அங்க வசூலுக்கு மட்டும் போற.
அப்போ மணலை கொள்ளையடிக்கிறான், கல்வியை கொள்ளையடிக்கிறான், இதை கொள்ளையடிக்கிறான், அதை கொள்ளையடிக்கிறான்னு அந்தந்த முதலாளிகள் எல்லாருமே தமிழர்கள் தான். அவங்கள்ட்ட போய் நீ காசை வசூல் பண்ணிக்கிட்டு பொது மேடையில் நின்று பேசி ஒரு அட்ராக்ஷனை கேட்கணும். நான் நாம் தமிழர் பார்த்து கேட்கிறேன், உங்க அண்ணன் சொல்றாருல்ல, தமிழ்நாட்டினுடைய கனிம வளம் வெட்டி எடுக்கப்படுது, வெட்டி எடுக்கிறவங்களாம் யார் யார் பட்டியல், அதுல நம்பர் 1ல இருக்கிறது விவி மினரல்ஸ். நேரா போய் விவி மினரல்ஸ் முன்னாடி திராணி இருந்தா, உண்மையிலே நீ ஒரு தமிழனா இருந்தா நேரடியா போய் போராட்டம் பண்ணு.
இது குறித்து தினகரன்ல கூட ஒரு பெரிய ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்கு.
மிகப்பெரிய கட்டுரை வந்திருக்கு. எப்படி வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய வளங்களை அழித்து ஒழிக்கிறது விவி மினரல்ஸ் காமிக்கிறான் தினகரன், ஆதாரப்பூர்வமா போட்டிருக்காங்க. இவர் அப்படியே பயங்கர வீரவசனம் பேசுவார். நல்ல அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா, தமிழச்சி மார்பிள பால் குடிச்சிருந்தா நீ இதை பேசணும்லாம் பேசுவார்ல, அதே டயலாக் திருப்பி நம்ம கேட்கிறோம். நீ நல்லா அப்பன் ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா, தமிழச்சி மார்பிள பால் குடிச்சிருந்தா, தமிழ்நாட்டு வளத்தை சுரண்டி சாப்பிட்டு இருக்கக்கூடிய விவி மினரல்ஸ் இருக்குல்ல, அது முன்னாடி ஒரு போராட்டம் பண்ற பார்க்கலாம். நாம் தமிழர் மொத்தமா கூட்டு போய் நீ போராட்டம் பண்ணு. இல்ல இங்க தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி எல்லாமே பல லட்சம் பணம், பல்லா கோடி ரூபா வரைக்கும் மெடிக்கல் சீட்டுக்கு வாங்கக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்குல அது திராணி இருந்தால் அது முன்னாடி போய் நின்று போராட்டம் பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் ஏன் போராட்டம்? அது பெருந்தமிழர் இருக்கிறாங்க. யார்? SRM தலைவரை, அவர்கிட்ட வசூல், எல்லாத்திட்டையும் வசூல்.
இது ஒரு வசூல் பண்ணா அவங்களாம் பெருந்தலைவர், வசூல் பண்ணாதவங்களாம் துரோகி.
அப்போ ஆமா, எல்லாத்திட்டையும் போய் பணத்தை வாங்கிட்டு ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனம் கொள்ளையடிக்கிற எல்லாத்திட்டையும் காசை வாங்கிட்டு மேடையில வீரவசனம் பேசுறான். இந்த வீரவசனத்துக்கு தான் நாம் தமிழர் தம்பி எல்லாம் மாட்டி நிற்கிறாங்க. நாம் தமிழர் தம்பிட்டு அதான் நேரடியாக கேட்கிறோம், நீங்க ஒருத்தன் அரசியலை துவங்கும் போது இவ்வளவு நாணயமற்றவனா இருக்கானே, இந்த நாணயமற்றவன் நம்பி நீங்க எப்படி பாலிடிக்ஸ் பண்றீங்க, எப்படி அவன் பின்னாடி போறீங்க? ஒரு பெரிய கேள்வி நமக்கு வருது. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக சீமான் தலைவரை சந்திச்சதோ புலிகளை சந்திச்சதோ, புலிகளுக்கு பயிற்சி கொடுத்தேன், அதை பண்ண எனக்கு பயிற்சி கொடுத்தாங்க, நான் துப்பாக்கி சுட்டு, இது எல்லாமே பொய். அவரு அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க, அதை தமிழ்நாட்டில் போய் பேச சொல்றதுக்கு கூட்டு போயிருக்காங்க. அதுல தலைவர் சந்திக்கிறதுக்கு அவர் அங்க போனதுக்கு பிறகுதான் இப்படி ஒருத்தர் இருக்காருன்னு தெரியும். தலைவர் சந்திச்சிருக்காங்க, ஒரு வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு, தலைவரோட ஒரு வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோ நான் வெளியிடுவேன் தான் சந்தோஷமா சொல்றாரு. அந்த வீடியோவும் அந்த புகைப்படம் வெளியே வந்துச்சு அப்படின்னா அப்ப நீ வெளியிட்ட புகைப்படம் பொய் அப்படிங்கிறது உறுதியாகுது. இதை நாம் தமிழர்காரன் ஒத்துக்குவானா? ஒத்துக்க மாட்டான்.
ஆனா சந்தித்தது உண்மைதான் அப்படின்ற மாதிரி தானே அவங்க ஒரு இதை எடுத்து வைப்பாங்க, முன் வைப்பாங்க.
சந்திச்சது உண்மைதான். ஆமா, இப்ப உடனே என்ன பண்ணுவான் நாம் தமிழர்காரன்?
அந்த போட்டோ தான் எடிட்டிங், இது ஒரிஜினல், நான் சந்தித்தது உண்மை அப்படின்றவாங்க.
நாம் தமிழர் தம்பிக்காரன் ரொம்ப சந்தோஷப்பட்டுருவான். இப்ப இத்தனை நாளா ஒரு எடிட்டட் போட்டோ தான் இருந்துச்சு, இப்போ ஒரிஜினல் வீடியோ வந்துருச்சு.
அட நீங்க எடுத்தது உண்மை, இங்கதான் யோசிக்கணும். நாம் தமிழர் கட்சிக்காரங்க இங்கதான் யோசிக்கணும். அதாவது சந்தித்தது உண்மைதான், ஆனா அது ஏன் புலிகள் வெளியிடல அப்படின்ற கேள்வி அவங்களுக்கு வரணும்.
அது ரொம்ப முக்கியமானது. புலிகள் ஏன் வெளியிடலை நம்பர் 1. ரெண்டாவது விஷயம், இவர் ஏன் ஒரு எடிட்டட் போட்டோவை வந்து காமிச்சாரு, அந்த எடிட்டட் போட்டோவை காமிச்சு எதுக்காக ஆனந்த விகடன்ல பேட்டி கொடுத்தாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக சீமான் அப்படிங்கிறவர் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய RSS மாதிரியான RAWனுடைய லாபி குரூப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லாபி குரூப்பால் இறக்கி விடப்பட்ட ஒரு மனிதர் தான். ஏன் அப்படின்னா பெரியார், பிரபாகரன் இந்த இரண்டு ஆளுமைகள் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியம். ஒரு திராவிட இயக்க அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இந்த ரெண்டு முகங்களையுமே மோத விடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ரெண்டு இடங்களையும் மோத விடும்போது இந்த ரெண்டு ஆளுமைகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய டேமேஜ், அவதூறுகள், பரப்புரைகள், இதுல கேப் கிடைக்கும். இந்த கேப்ல RSS அவங்களுடைய சித்தாந்தத்தோடு அவங்களுடைய பாஜக அவங்களுடைய கருத்தியலை கொண்டு வந்து உள்ள வைக்கணும்னு பார்க்குறாங்க. ஸோ அவங்க ஏதாவது ஒரு வகையில் திமுகவை காலி பண்ணிடணும், ஏதாவது ஒரு வகையில் பெரியாரை காலி பண்ணிடணும் பல முயற்சிகளை பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு பேசக்கூடிய அவதூறுகள் எல்லாமே ஏற்கனவே குணா, மணியரசன், அதுக்கு முன்னாடி RSS show, இவங்க எல்லாம் பேசிட்டாங்க. எப்படியாவது உள்ள போக முடியல, பெனிட்ரேட் ஆக முடியல. அவங்களுக்கான ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஆள் கிடைக்காமே இருந்தான். இப்போ ஒரு முரட்டுத்தனமான ஆள் கிடைச்சிருக்கான், அவனை பயன்படுத்துறாங்க. அவனை பயன்படுத்தி சேதாரத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. சீமான் என்ன எதிர்பார்க்கிறான்னா, நான் தான் பெரியாரை டேமேஜ் பண்றேனே, நான் தான் பெரியாரை டேமேஜ் பண்றேனே, வா நீ வந்து பிரபாகரனை டேமேஜ் பண்ணுன்னு அவர் கூப்பிடுறாரு. எதுக்கு அப்படின்னா இந்த மோதலை உருவாக்கணும் அப்படிங்கிறது அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
ஆனால் பெரியார் எங்களுக்கு பகுத்தறிவை கொடுத்துட்டு போயிருக்காரு, அதனால நாங்க பிரபாகரன் தலைவர் அவர்களை எதிர்த்து நிக்க மாட்டோம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில பிரபாகரனை ஆதரிக்கக்கூடியவங்க, புலிகளை ஆதரிக்கக்கூடியவங்க, காலங்காலமாக புலிகளுக்கு வேலை செஞ்சவங்க. அந்த பகுத்தறிவு இருக்கிறதுனால தான், அந்த தமிழ் உணர்வு இருக்கிறதுனால தான், தமிழர்களாக இருக்கிறதுனால தான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த சண்டையை உள்வாங்கிக்கிறாங்க, இந்த விமர்சனத்தை கண்டுக்கிறாங்க. இவன் என்ன நினைக்கிறான், பெரியார் பிரபாகரனை மோத விடணும், நாம பிரபாகரனை பத்தி பேசணும், அவன் பெரியாரை பத்தி பேசணும், ரெண்டு இமேஜுமே டேமேஜ் ஆகணும், அதுக்கு பிறகு RSS உள்ள வரணும். இந்த பேட்டர்னை இவன் எக்ஸிக்யூட் பண்ண முயற்சி பண்றாங்கிறத இங்க இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் தெளிவாக உணர்ந்திருக்காங்க. ஏன்னா அடிப்படையில் அவங்களும் தமிழ் தேசியவாதிகள் தான், அவங்களும் தமிழீழ விடுதலைக்காக பாடுபட்டவங்க தான், அவங்க மட்டும்தான் பாடுபட்டவங்க. அதை நான் ஓப்பனாகவே சொல்றேன். அது வந்து சில பேர் சொன்னா அவங்களும் பாடுபட்டவங்க, அவங்க பெரியாரிஸ்டுகள் தான். இங்கே கொளத்தூர் மணியண்ணன், கோவை ராமகிருஷ்ணன், வைகோ இவர்களை போன்ற நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க. லோக ஐயப்பன் அவரெல்லாம் வந்து வாயை திறந்தாருன்னா மணிக்கணக்கில் அவர்கிட்ட வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் வெளியே பேச முடியாது. 2009 வரைக்கும் இவங்க புலிகளுக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பொது வெளியில் சொல்ல முடியாது.
உண்மையான போராளிகள் விளம்பரம் தேடுவதில்லை.
இல்ல, விளம்பரத்தை தாண்டி அவங்க செஞ்ச வேலைகள் அப்படி, அவங்க என்னென்னலாம் புலிகளுக்கு செஞ்சிருப்பாங்கிறத வெளியே சொல்ல முடியாது. மிகப்பெரிய அரசியல் நெருக்கடியும் மிகப்பெரிய பாதுகாப்பு நெருக்கடியும் ஏற்பட்டுரும். அதனால அவங்க சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அந்த நாணயத்தை அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்க. ரெண்டாவது, புலிகள் அதை விரும்ப மாட்டாங்க. புலிகள் எப்பவுமே விளம்பர விரும்பிகள் கிடையாது. அவங்க எப்பவுமே நான் என்னென்ன செஞ்சேன், நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு போய் நீங்க பேசுங்க, அதை பண்ணுங்க, இதெல்லாம் விரும்பவே மாட்டாங்க. ரெண்டாவது, புலிகளை சந்திக்கக்கூடிய எந்த நபர்களும் அவ்வளவு சீக்கிரத்துல போட்டோவோ வீடியோவோ வெளியிடவும் மாட்டாங்க. அதெல்லாமே உறுதியான விஷயம். ஆனா தெரியாதனமாக இது மாதிரியான ஒரு கோமாளியை சந்திக்க வச்சுட்டாங்க.
அவன் ஒட்டுமொத்த தமிழ் அரசியலையும் திராவிட இயக்க அரசியலையும் குழப்பி நாசம் பண்ற வேலையை செய்யறான். இதை ஒரு தனி மனிதனால செய்ய முடியாது. இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக இந்த பாக்கியராஜ் சகோதரன் அந்த பிரபு, இந்த RSS team இருக்கு பார்த்தீங்களா, இவங்களுக்கும் RSSக்கும் இந்தியாவோட RAWக்கும் அவங்க கொடுக்குரிய அசைன்மெண்ட்டுக்கும் தொடர்பு இல்லாமல் இந்த வேலையை இவங்களால செய்ய முடியாது. முழுக்க முழுக்க இவங்க அரசாங்கத்தினுடைய கைக்கூலியா இருந்து தமிழ்நாட்டுக்காகவே பெரியார் பிரபாகரன் மோத விட்டு RSS இறக்கி விடப்பட்ட ஒரு கொள்கை தான் இது. இது தமிழ்நாட்டுக்காக எக்ஸ்க்ளூசிவாக உருவாக்கப்பட்ட ஒரு ஒர்க்கு. அந்த ஒர்க்கை படிப்படியாக Seeman செஞ்சுக்கிட்டு இருக்கான். குறிப்பா ரஜினியை சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு அவன் பெரியார் பத்தி விமர்சனம் பண்றான். விஜய் அரசியலுக்கு வராருங்க, நான் பெரியார்ஸ்ன்னு சொல்லிட்டார், இவன் பதட்டம் ஆகிறான். அதுக்கப்புறம் ஒரு வாரம் பைத்தியமா கத்திக்கிட்டே இருக்கான், சட்டையை கிழிச்சிட்டு இதுக்கு அதுக்கு இதுக்கு அதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கான். அப்புறம் நேரா போய் ரஜினியை பார்க்கறான். ரஜினினா யாரு? குருமூர்த்தி ஒரு டீம். இவன் ரஜினியை பார்க்க இவன் கூட போனது யாரு? இன்னொன்னு RSS கிறுக்கு யாரு? ரவீந்திரன் துரைசாமி. வாயை திறந்தாலே ஜாதி, வாயை திறந்தாலே RSS. முழுக்க முழுக்க தெரியும் அவர் RSS புரோக்கர்னு. அந்த ஆளு கூட்டு போய் தான் ரஜினியை சந்திக்கிறான். சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு அவன் பெரியாரை பத்தி பேச ஆரம்பிக்கிறான். அப்ப கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் ரொம்ப தெளிவா தெரியுது. எப்பா இவனும் பெரியாரிசம் பேச வர்றான், இனிமேல் உனக்கு இங்க மார்க்கெட் இருக்காது, நீ பெரியாரை நேரடியா அடி, உனக்கு நாங்க ஃபண்டு இறக்குறோம், இதுல விஜயையும் காலி பண்ணலாம், திமுகவையும் காலி பண்ணலாம், பெரியாரையும் காலி பண்ணலாம். இதுதான் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். இவன் இங்க வந்து பேசுறான். ரெண்டாவது இதுல பிரபாகரனையும் காலி பண்ணலாம், இது அடிஷனலான அசைன்மெண்ட்.
இல்ல, அதுதான் பண்ணிட்டு பிரபாகரனை காலி பண்றதுக்கான வேலை தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் பெரியாரை காலி பண்ணல, அவர் தமிழ் ஈழத்தை மழுங்கடிக்கிற வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு Seeman அவர்.
ஆமா, முழுக்க முழுக்க தமிழீழ விடுதலையும் பிரபாகரன் அவர்களையும் ஒட்டுமொத்தமாக இல்லாம பண்றதுக்கான வேலையை தான் வந்து இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
நம்ம இவ்வளவு விவரமா பேசுறோம், ஆனா இவருக்கு தமிழ் ஈழ மக்கள் கிட்ட இருந்து ஆதரவுகள் வந்துட்டே இருக்கு இது வரைக்கும்.
ஆமா, குறிப்பா புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய தமிழீழ மக்கள்கிட்ட இருந்து ஒரு பெரிய ஆதரவு வருது. புலம்பெயர்ந்த தேச மக்கள்ல ரெண்டு பிரிவா இருக்காங்க. ஒன்னு, ஒருங்க வந்து நேரடியாக புலிகளோடு உரையாடி கொண்டிருந்தவர்கள், அவங்களுக்கும் புலிகளுக்கும் தொடர்பு இருக்கும், களத்துல என்ன நிலவரம் அப்படிங்கிறது தெரியும். இதுல ரொம்ப குறைவான மக்கள் தான் அவங்க. உண்மையிலேயே ஈழத்துக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருந்தே அவங்களுக்கு பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களே அகதியாக தான் அங்கே போயிருக்காங்க. இப்போ ஜெர்மன் போயிருப்பாங்க, பிரான்ஸ் போயிருப்பாங்க, கனடா போயிருப்பாங்க. அங்கே போய் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை சர்வைவல் பண்ணிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்படிதான் அவங்களாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. 2009 மிகப்பெரிய இன அழிப்பு நடந்த உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் விரக்திக்கு போறாங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சு, ஒட்டுமொத்தமாக முடிஞ்சிருச்சு. அது வரைக்கும் தலைவர் இருக்காரு, புலிகள் இருக்காங்க, இவங்க நாடு வாங்கி தருவாங்க, ஏதோ ஒரு சண்டை நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஒட்டுமொத்தமா ஒரே இரவுல வாஷ் அவுட் அல்லது முடிஞ்சிருச்சுல, ஒரு ஒரு வாரத்துக்குள்ள முடிஞ்சிருச்சு. நான் சமீபத்தில் வந்து ஒரு ஈழ கவிஞரை நான் கேட்கும்போது, இப்படி ஒரு இனப்படுகொலை நடக்கணும் உங்களுக்கு ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு முன்னாடி தெரியுமானா தெரியாது அப்படின்னு தான் சொன்னாங்க.
தெரியாது.
அப்போ கடைசி ஒரு 2-3 மாசத்துக்குள்ள ஒட்டுமொத்தமாக வாஷ் அவுட் ஆகுது. இது ஈழத்தமிழர்களால ஜீரணிச்சிக்கவே முடியல. அங்க ஒட்டுமொத்தமாக எம்டி ஸ்பேஸ் ஆகுது. அந்த எம்டி ஸ்பேஸை ஃபில் பண்ற மாதிரி Seeman வந்து அதே புலிக்கொடி எடுத்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு வீரவசனம் பேசும்போது அந்த மக்கள் ஆப்வியஸா அதுக்கு வந்து பலியாகிறாங்க.
இவங்களோட உணர்வுகளை வச்சு சம்பாதிக்கிறாரு Seeman.
ஆமா, அதுல அவங்க பலியாகிறாங்க.
ஸோ அந்த அந்த பலியாகக்கூடிய அந்த மனநிலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மனநிலை தான் நமக்கு இன்னொருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அவங்க புலிகளுக்கு என்னென்ன செஞ்சாங்களோ அதை சீமானுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் திரளான மக்கள் அங்கே வர்றாங்க. ரெண்டாவது, சீமான் பொய்யின்னு ஒவ்வொரு நாளும் அம்பலமாக அம்பலமாக அதை அவங்களால ஏற்றுக்க முடியல, ஜீரணிச்சுக்க முடியல. எப்படியாவது இந்த பிம்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்களுக்குள்ளேயே போறாங்க. ஒரு தலைவனை, ஒரு கொள்கையை நாம ஏற்றுக்கிட்டு உண்மையிலேயே தலைவர் இவருக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காரு, மறுபடியும் ஒரு பெரிய ஏமாற்றம் தான்.
மறுபடியும் ஒரு பெரிய ஏமாற்றத்தை ஏற்றுக்க முடியல.
புலிகள் இயக்கம் அழியும் போது ஒரு பெரிய விரக்தி மனநிலை வந்துச்சோ அதே விரக்தி சீமான் ஒட்டுமொத்தமாக காலி பண்ணுவார். அது இன்னொரு 10 வருஷம் கூட டைம் எடுத்துக்கலாம். நான் வந்து ரொம்ப தொலைநோக்காக தான் சொல்றேன், ஒரு 10 வருஷம் கூட டைம் எடுத்துக்கலாம். 2009க்கு பிறகு 2025 35 பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 வருஷ காலகட்டத்துக்கு பிறகு தமிழீழ அரசியல் அப்படிங்கிறது, அந்த தமிழீழ 2009 இனப்படுகொலைக்கு பிறகான எழுச்சி அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக வடிந்து ஒன்றும் இல்லாமல் போய் அது வந்து நிராகதியாக போய் நிற்கும். அந்த அசைன்மெண்ட் தான் நடக்கும். போஸ்டா தொலைநோக்கா பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அப்போது இந்த மக்கள் இவரை நம்புறது எதுக்கு அப்படின்னா, அங்கே நம்பிட்டு இருந்தாங்க, அந்த அந்த யுத்தம் முடிஞ்சிருச்சு, தலைவர் இல்லை, இயக்கம் இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது தனக்கான இன்னொரு தலைவரை அவங்க ஈழத்தில் தேடலை. ஈழத்தில் தேடவும் முடியாது. ஈழத்தில் அங்கே நடக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது எப்படி வந்து சாதாரணமாக தேர்தல் அரசியலில் அடிச்சுக்கிறாங்களோ அதே காமன் தேர்தல் அரசியல் அங்கே அடிச்சுக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு வீரவசனமான அரசியல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு. ஸோ இப்போ இங்கே ஒருத்தர் வந்து திமுக எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்புங்கிற பேரில் ஒரு வீரவசன புலிகளை வச்சு கட்டும்போது அவங்க எந்தூசியாசமாகறாங்க, அவங்க சந்தோஷப்படுறாங்க, மனதளவில் கிளர்ச்சி அடைகிறாங்க. அந்த கிளர்ச்சி இன்னும் கொஞ்ச நாளைக்கு போகும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. அவர் பொட்ட மன மயிர்னு பேசுறாரு.
அவங்க தம்பி அண்ணன் மகனை கூட ரொம்ப
அண்ணன் மகன் போராட்டத்தில் இல்லை, நம்ம அதை விட்டுருவோம். பொட்ட மன மயிர்னு அவர் பேசியிருக்காரு. அதுக்கான ஆமா, களத்துல போராட்டம் இயக்கமே பொட்டமன் தான்.
களத்துல போராடினவர்
தலைவரை தாண்டி இயக்கமே பொட்டமன் தான்.
இல்ல. நான் ஏன் களத்துல போராடினார்னா, இப்ப அவங்க அண்ணன் மகன் அவர் அப்படி கேட்டார்ல, இப்ப களத்துல இருந்தவர் கேட்கிறாருல்ல, அவர்
ஏன் அப்படின்னா, ஆமா ஆமா, பொட்டம்மன் அப்படிங்கிறவர் தான் தலைவரையே பாதுகாத்தவர், ஒட்டுமொத்த இயக்கத்துக்கு முக்கியமானவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
நீ அவரே இவ்வளவு தகாத வார்த்தை போட்டு பேசுற.
தகாத வார்த்தை போட்டு நீ பேசுற, அந்த ஆடியோ வெளியே வருது, அதை பார்த்துட்டும் நீங்க எல்லாம் ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு முட்டாளா இருக்கீங்க அப்படிங்கறத நீங்களே கண்ணாடியில தான் பார்த்துக்கணும். இப்படிப்பட்ட முட்டாள்கிட்ட ஏமாறுறதுக்கு இவ்வளவு பெரிய போராட்டம் எதுக்கு நடந்தது அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வருது.
பார்ப்போம். இந்த ஓம் தமிழர் கட்சியும் இந்த சந்தோஷ ஒளிப்பதிவாளர் சந்தோஷம் நியூஸ் 18 தமிழ்நாட்டுல என்ன மாதிரி விவாதிக்க போறாங்க, என்ன உண்மைலாம் அம்பலமாகுதுன்னு நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்கும் நன்றி.
நன்றி நன்றி.